கிருஷ்ணா. ஜெய் போலோ பரசுராம் மகாராஜ் கி ஜெய். மகோன்னதமான மாத்ருகயா. இந்த இடத்துக்கு மாத்ருகயான்னு பேர் வரதுக்கு காரணமே பரசுராமர் தான். இந்த சித்தப்பூர் இந்த இடத்துல தான் கபிலாச்சாரியார் அவ்வளோ அழகாக அவதாரம் பண்ணார். இந்த இடத்துல தான் கபிலாச்சாரியார் தன்னுடைய அம்மா தேவகூதிக்கு சாங்கிய தத்துவம் எல்லாம் சொன்னார். ஸோ இந்த இடத்துல அம்மாவுக்கு முதல்ல பிண்ட தர்ப்பணம் பண்ணவர் பரசுராமர். தன்னுடைய அம்மா ரேணுகாதேவிக்கு அவர்தான் முதல் முதல்ல பண்ணார். அதிலிருந்து தான் இந்த இடத்துல அம்மாக்களுக்கெல்லாம் பிண்ட தர்ப்பணம் பண்ணுறது அப்படின்னு விசேஷமாக காண கிடைக்கிறது. எப்படி நம்ம கயா ஸ்ராத்தம் சொல்கிறோமோ அது மாதிரி அம்மாவிற்கான ஸ்ராத்தம் மாத்ருகயா பண்ணக்கூடிய இடம் இதான். மாத்ருகயா அப்படின்னு தான் இந்த இடத்துக்கே பெயர். இந்த இடத்துல அழகான ஒரு அரச மரம் இருக்குது. மோக்ஷ பிப்பல் ட்ரீ அப்படின்னே சொல்கிறா. ஸோ இந்த இடத்துல நம்மளுடைய மூதாதையர்களை நினச்சிண்டு தீர்த்தம் இந்த மரத்துக்கு விடுறது விசேஷ மோட்சம் கிடைக்கும். நீங்களும் இந்த மரத்தை பார்த்துக்கோங்க, உங்கள் மூதாதையர்களும் சத்கதி அடையட்டும். பரசுராமர் தன்னுடைய அம்மாவுக்கு பிண்டதானம் பண்ணி நம்ம எல்லாருக்கும் நல்ல வழி காட்டியிருக்கார். இந்த பரசுராமர் போல நாமும் அம்மாவிடத்துல பக்தியோட ஸ்ரத்தையோட நம்பிக்கையோட என்றைக்குமே இருப்போம். அகமதாபாத்லேருந்து 2 மணி நேரம் ட்ராவல் பண்ணி வந்தால் இந்த மாத்ருகயா இடத்துக்கு வந்துள்ள நிறைய பேர் இங்கே பிண்ட தர்ப்பணம் எல்லாம் பண்ணிட்டு இருக்கா. கபிலாச்சாரியாருடைய அவதார ஸ்தலம், கர்தமருடைய தபோஸ்தலம், தேவஹூதி மோட்சம் அடைஞ்ச ஸ்தலம் இதுதான். ஜெய் போல பரசுராம் மகாராஜ் கி ஜெய்.